உண்மையாலுமே நீங்க மனுஷன் தானா?
இல்ல இல்ல, நான் எங்க மனுஷன், என்னை பார்த்தா மனுஷனா தெரியும்.
இல்ல மண்டையில ஏதோ கோழி மசாலா.
ஓ பிரியா பிரியா, ஓ பிரியா,
அடைய செல்லம், யார பத்தி என்னடா வார்த்தை கேட்டா என்ன கலாய் போயில ஏன் ஒத்தக்க குட்டியவா
அந்த அண்ணன் உங்களை தூங்க சொல்றார், தூங்க சொல்றார்.
சொன்னாரு?
ஓ பிரியா பிரியா, ஓ பிரியா.
என்ன மதத்தை உள்ள வைக்கிறாங்க?
ஆமா, அப்ப மண்டபத்தை வைப்பாங்க, அப்புறமேல் ஐயோ
தொண்டையே இல்லையடா. என்னன்றா?
என்ன செய்ய ஏது செய்ய தக்கத்தை தக்க போடா. இத்தனை பேர் இருந்தாங்க, திரு திருக்கிட்டே தானே இருப்பாங்க. ஒரு ஆளு திரும்பினா திருக்கிட்டு இருக்கு.
Hello hello.
ஐயோ ஐயோ ஐயோ,
கண்ணன் கருத்தகிலி கட்டழகு சுட்டகிலி அண்ணனடை போட்டாளடி, என் முன்னம்மா என்ன விலை கேட்டாளடி. சத்திய சோதனை.
சத்திய சோதனை என்ன மண்டையில போய் சத்தியம் பண்ற? தம்பி ராதா அவர்களே,
மண்டையில தானே சத்தியம் பண்ணாரு.
தம்பி மண்டையில சத்தியம் புடுங்கி எடுத்துருவேன். ஜெயபிரியா செய்ய வர்றியா? ஆ
எதுக்குடா கூப்பிடுற என்ன? ஏன் களவாணி பையல?
களை எடுக்க வர்றியா? களை எடுப்பு, களை எடுத்து
மருதமணிடா, இத்தனை நாள் எங்க இருக்காது?
என்னால ஊம்ப போனேன்,
வெளிநாட்டுக்கு போனாரா? என்ன சொன்னாரு? ஊருக்கு போனியா?
ஊருக்கு ஊருக்கு போறேன். ஐயோ
இல்ல உங்க ரெண்டு பேரும் ஏதோ கனெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்ணன் கருத்த கிளி
மெதுவா மெதுவா.
என்ன தான் சிவகங்கை விளையாட்டு பொம்மையா?
இப்பதான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆறு வானாந்தா
இரு, இப்பதான் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இரு, அது கிளம்பணுமா இல்லையா?
கிளம்புறதுக்கு மாத்திரை போடலாம் இன்னைக்கு. நீ கிளம்பாத.
ஏன் உங்க மேல ஒரே சூடா சுடுது?
என்ன செய்யறது? நீ ஒத்துழைச்சிருந்தா குழு குழுன்னு போக, நீ ஒத்துழைக்க மாட்டேன்றீங்க.
நான் எதுக்கு உனக்கு ஒத்துழைக்கிறேன்? நீ எனக்கு என்ன மாமலாம் வச்சிடணும். யார் யார் முத?
ஏ அப்படி எல்லாமா சொல்ல முடியும்? ஏதோ குழு குழு.
உன்னை எனக்கு பிடிக்கல, உன்னை எனக்கு பிடிக்கல,
ஏ இருக்குமா? ஏன் கொடுக்கலன்ற?
உன்னை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லையா?
மொட்டநாக்கம் உண்டா புடிக்கல.
ஏய், நான் மாமா ஒரே துணியில இருக்கும் பாரு.
ஆமா, ரெண்டு பேரும் நீங்க புழு தண்ணிவே.
புதுத்துணிடா.
குத்துராண்டி குத்துராண்டி
அவனுக்கு சம்பளம் வேணுமா வேணாமா? அவனை மாதிரி நீங்க ஜம்ப் பண்ணுங்க.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி
ஏய், ஏதாவது கடிச்சு வைங்க, கடிச்சு துப்பி வெறி.
ஏன் எங்க அம்மாட்ட போட்டு கொடுத்துரு, கடிச்சு வைத்தியா?
உங்க அம்மா பின்னாடி கடிச்ச வழியா வருதேன்.
ஏ உங்க அம்மாவே கடிச்சவே நான்
வச்சு தெரிக்காம பேசுங்க. அப்புறம்
அண்ணா எச்சு வரைக்கும் சொல்றாங்க, நீங்க ஏன் உங்கனையா
நான் பேசும்போது எச்சி சும்மா இருக்கிறது அப்படியே புளிச்சு புளிச்சு புளிச்சு.
பத்தியா ஆயில் மோட்டர் ஸ்டார்ட் பண்றாரு. நீ தர, நான் கலட்டுறேன். பாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசாப்பூ.
வாடி முள்ள ராஜாத்தி வச்சிருக்க ரோஜாபு.
அனாதையா சாக போறேன். நான் தானே பாடி ஆடுறேன். அங்கே போயிட்டு
அவர் எதையோ மோந்து பாக்குறாரு.
மோந்து பார்க்கிறாருன்னு வாரி எடுத்து முயலை கடிக்க பாக்குறேன்.
முயலா?
அவன் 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 என்ன உள்ள ஆயில் ஐட்டம் அப்பத்துக்கு வருவான்.
எது எது முயலு?
ஓ,
அப்பத்த வீட்டுல பிரச்சனை பூட்டி
ஏ ஜெயப்பிரியா போற கொண்டையே ரெண்டு இருக்கும். ஏய் ஜெயப்பிரியா என்னடாவா? ஏய் போடா ஓடான்றா போடா ஓடான்றா எப்படி சொல்லுவ? என்னால முடியாது, என்னால முடியாது, என்னால முடியாது, நாலு நாள் உடம்பு முடியல.
அவன் வாய நல்லா பாருங்க, நல்லா எங்க
நல்லா நல்லா கண்ணூலி பாம்பு உள்ள பொண்ணுக்கிட்டே போயிடும்.
பாடி உள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசா. நான் என்ன செய்ய?
நீங்க செய்ய வேண்டாம் அம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ரெண்டு அடிக்கு அங்கிட்டு இருந்துகிட்டு இப்படி இப்படி இப்படின்னு அது என்னடா போய் நீ போய்
ஏ உனக்கு புரியுமாங்களா? இதெல்லாம் வந்து ஒரு கலை.
எது கலை?
தூரத்துல இருந்து செய்யறதா
தூரத்துல இருந்து அங்கன்னா நீக்கிறவா வருது, தூரத்துல இருந்து. இவன் தமிழ்நாடு மிளகா தமிழ்நாடு மிளகா பஞ்சு.
இது ஒரு கலை, உனக்கு புரியாது. ஐயோ
ஐயோ ஆ நீ தர
ஒரு சாங் பாடுங்களேன், ஒரு சாங் பாடுங்க. ஐயோ நீங்க பாடுங்கன்னா நான் ஆடுவேன்.
சாங் போட நீங்க ஆடுறீங்களா? ஆ ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தொடவாமா
உங்களை பத்தி நிறைய சொல்லிருக்காங்க.
என்னது?
ஏன் மொட்டை முட்டை எங்க திரும்பி பாரு. எங்க யாரும் வாசிக்காதீங்க, இருங்க முத பாரு.
ரெண்டு ரெண்டு இல்லைன்னா ஒன்னா தொடவாமா, ஓ பொந்து இல்லைன்னா வாய வைக்க.
அதெல்லாம் நண்டு குடிக்க வயக்காட்டுக்குள்ள வர
இந்த பாட்டை இவன் சொல்லி கொடுத்தது யாருங்கப்பா?
மூக்கு முண்டை.
ஹலோ மிஸ்டர் உச்சு, நீங்க தானே படிச்சு
சரி, சோறு விற்கிற வாயில போய்
உனக்கு சொல்லி கொடுத்தது யாரு?
யாரு?
பாட்டை உனக்கு சொல்லி கொடுத்தது ரெண்டு ரெண்டுல நீ ஒன்ன தோடு மாமா.
ஏய், இது பாட்டு. ஏய்
இந்த பொண்ணுகிட்ட வெக்கப்படலாமா தானே பாட்டு? அதுல பொந்துல வாய வைக்கலாம்.
ஏய், நெஞ்சு முடிய விட்டுரு. ஏய் ஏய், அப்படி குத்தால குயில குத்தால குயில உட்கார்ந்து குத்தலாமா?
இப்படி பாத்துக்கோ நீ. என்ன ஒரு மார்க்கமாவே பாடுறப்ப என்னன்னு கேட்க மாட்டீங்களா?
பார்க்கமா ஒண்ணு.
அவரு உங்களை
பாரு, இது வேற வாய வச்சுக்கிட்டு சிட்டுக்குருவி இது மாதிரி.
ஒரு டான்ஸ் ஆடுறீங்களா?
நீ பாடுன ஆடு.
ஆ,
எதை பண்ண
நீங்க பாடுங்களே, பாடுறீங்களே, நீங்க அழகா பாடுறீங்க.
ஐயோ பாட்டு நீங்க ஆடுறீங்களா?
ஆனா பாட்டுல தப்பு தப்பா பாடுறீங்களே.
ஆஹா, இங்க கேட்க ஏதும் கம்மியா தான்.
உங்களுக்கு வாத்தியார் யாரு?
அதான்
அப்ப இவர் சொல் நோத்தாவா?
எல்லாமே தெரியும். எல்லாம்
என்ன வியாபாரம் பண்ற?
என்ன சொல்றது, உன்னை டொங்கா போட பக்கம்.
பாடுமே.
அன்னத்தை பாத்தியா? ஏ, இங்கிட்டு திரும்பு, இங்கிட்டு திரும்பு. திமிண்டு முடிய திமிண்டு முடிய திரும்பு.
சிமிட்டு முட்டுனா இது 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 பேரா?
பின்னாடி பின்னாடி பின்னாடி. ஐயோ ஜெயபிரியா, ஆண்டையும் உனக்கு படத்தானே தனியா உட்காந்து செஞ்சிருக்காம இருக்க. அந்த கடவுளை சொன்னா உனக்கு மாதிரி எனக்கு பார்த்துட்டான்னா சிவகங்கையில நாலு நாத்து கட்டியிருப்பேன்.
உனக்கு ரெண்டு ரூபா வரைக்கும் மாதிரி இருக்கு.
அன்னத்தை பாத்தியா? ஏ ஏ தம்பி, நீ போயிரு.
கடைசர் மாதிரி அங்கிட்டு ஆடிட்டு இருக்கு.
உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன், போயிரு, மரியாதை போயிரு.
மாமா எம்பிட்டு அழகா ஆட்டுறாரு பாத்தீங்களா?
இப்படி இப்படி ஆட்டி அதை ஊசி குண்டிய வச்சுக்கிட்டு நீ வாத்தா தாயி, நீ வாத்தா, நீ வாத்தா.
அதாவது ஊசி குண்டி என்ன பண்ண ஊரே சிரிக்குது.
ஐயா, நான் பெரிய சிரித்தவன், என்னை பார்த்தா வச்சிருக்கேன் தெரியா?
இல்ல நீ வேற என்னமோ பின்னாடி பண்ணிருக்க.
ஐயா, நான் போய் பின்னாடி பண்றவனா? உனக்கு தெரியாதா?
என்ன உனக்கு ஏ என்னமோ நீ நானும் பண்ண மாதிரி,
என்ன என்னைக்காவது நான் என்னைக்காவது பின்னாடி பண்ணிருக்கேனா? நான் என்ன என்ன எத்தனை நாள் நம்ம ரெண்டு பேரும் பண்ணிருக்கோம்?
என்னமோ நீ நானும் கூட சேர்ந்து பண்ண மாதிரி பேசிட்டு இருக்க.
மூணு வருஷமா ரெண்டு பேரும் பண்ணிருக்கோம். இல்ல போய்
என்னடா பண்ண எனக்கே தெரியாம.
மச்சான் தங்கச்சி, உங்களுக்கு ஒரு குட்டி வளர்க்கணும்.
ஆனா கிறுக்கு மாமா
நான் வேட்டையாடணும் சிவகங்கை மாவட்டத்துல.
குட்டி பிறகுது பொட்டி பிறகுது
நோயால ரெண்டே தவளை கடிக்கிற மாதிரி நாய்க்குட்டி வேணும்.
என்ன மச்சான் சொல்றீங்க? நம்ம ரெண்டு அண்ணன் தம்பி மச்சான்.
மயிரை புடுங்கணும் மச்சான். மூணு வருஷமா முஜா முஜா அவசராங்க.
ஒரு இதுவும் இல்ல, அது சும்மா சொல்லிட்டு.
இவரு இவரு உங்களை சித்தரா
ப்ரோ கொஞ்சம் வரைங்க. ஆ, தங்க தங்கா.
ஆ
அண்ணத்தை பாத்தியா? ஏ ஏ ஏ
வாங்கக்கா, ஆயிருக்க போவோம்.
வாங்க போவோம்.
துணி ஒரே மாதிரி இருக்கிற பாத்து கழட்டி விட்டாத நீ வேற.
ரெண்டு பேரும் புழுத்துடுவே.
இப்ப என்ன பண்ண? அண்ணன் பாத்தியா அப்பப்ப ஏ ஏ நா அப்பா தீய அப்பத்த தூ தூ நா.
வாவ், கண்டனர் டயர் அது.
கண்டனர் டயரா? ஏய், இது பெரிய டாடா சுமாடா.
ஏய் ஒரே
அடாடாடாடாடா, பதினாறு பேர் கூட போலாம், வண்டியில ஏறி போலாம்.
ஏய் என்னடா பார்த்து பேசிட்டு இருக்க? என்னது
டாடா சும்மா
அப்போ இவங்களை பூரா கூட்டிக்கிட்டு நம்ம பஸ் கீர்லயே போமா.
மருதமணி, உன்னை உயிரோட வச்சு கொளுத்தி புரியுது பாத்து.
கொளுத்தி விடு, கொளுத்தி கொளுத்தி விடுதா, கொளுத்தி விடு.
ஒரே ஒரு தடவை என்னை மாதிரி நீ ஆட்டு பாப்போம். எங்க ஆட்டு எங்க ஆச்சோ விடாம வாசிக்கிறீங்க. யார் முதல்ல நிப்பாட்டுறாங்க?
நான் புளியம்பழம் உழுப்புறாங்கன்னு குடிச்சுக்கிட்டு இருந்தேன், நீ என்னடா குடிச்ச?
என்னையா
ஏழை தீர்த்தமாடாது.
வாங்க ரசமா.
இங்கே பபரா நடந்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடியைச் சேர்ந்த ஏ மருதமணி அவர்களுக்கு இலுப்பக்குடி கிராமத்தார் சார்பாக பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துறார்.
ஏன் முகத்தை சிரிக்க?
எங்கே வசந்தம் என்றால் பிடிக்கும் என்று சொல்லி சார்பாக ஜெயப்ரியா அவர்களுக்கு ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருந்தார்கள்.
வசந்தம் என்றால் பிடிக்குமா?
அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஒய் எஃப் சி திரு கோபால் மற்றும் ஹரிஹரன் ஜெயப்ரியா அவர்களுக்கு இருநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருந்தார்.
என்ன இடிக்குதே? எனக்கு அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அன்பர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணனே
யார் எழுதி கொடுத்தா?
அண்ணனே கொடுத்தியா?
ஏன் வசந்தம்ங்கிற பேரை எழுதி கொடுத்தீங்க?
வடமாடு பூவதி எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஓத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும். ஏப்பா அந்த இடத்த இருக்க உட்கார வேண்டியதாப்பா? மூணுமா
நீ தங்க குண்டி செல்ல குண்டி.
என்னம்மா? யார் முருக?
என்னது முதுக காமிக்கிறாங்களா?
வா, நீ பின்னாடி வா, நீ வா, நீ வந்து பாத்துட்டு போ.
யார் யாரு
ஐயோ ஆண்டவா. பொன்னாடை ஓத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தாருக்கும் அதே தாக்கல. நீயே எச்சி ஓடிட்டு தெரியாத, நீ அங்க வெறும் ஒட்டகையிலே நின்றுக்கிட்டு வா, மாடு வருது, மாடு காலையில இறங்குன்னு சொல்லி வடமாடு போகுது.
வண்டி வருது எல்லாம் ஓரம்
இந்த மாடு நான் தான் அடைய முடியும், நீ அடைய முடியாது. நீ கத்திக்கிட்டே தெரியல, மாடு அடையிற.
மகேந்திர பூபதியும் பப்புன்னு போட்டு டான்ஸை கட்டி பிடிச்ச வந்துட்டானே.
கட்டிய பிடிச்சிருப்பேன், கட்டிய. என்ன சொன்ன?
பொன்னாடை
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த கிராமத்தார்களுக்கும் எங்களை எல்லாம் அவரவர் கைவேதி கொண்டு செல்லக்கூடிய யூடியூப் சேனல் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு நல்லா தப்பு நல்லா தப்பு நல்லா தப்பு நல்லா தப்பு.
கால் கிலோ சப்போட்டா, கால் கிலோ சப்போட்டா,
இருபத்தஞ்சு ரூபா தரேன், இருபத்தஞ்சு ரூபா தரேன், ரெண்டாவது ஐம்பது
அரை கிலோ சப்போட்டா, அரை கிலோ சப்போட்டா, அரை கிலோ சப்போட்டா.
ஒரு கிலோ கூட தப்பு, ஒரு வட்டம் கூட தப்பு, ஒரு கிலோ கூட தப்பு.
இருக்கு பையன், நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு ஒரு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி. நானும் என்ன பாக்குற,
சத்தமா பேசியா?
நானும் எல்லா மேடையிலையும் சொல்லிட்டேன்.
ஏன் மூலமா?